இலவசமா டிவி, கிரைண்டரு, மிக்சி, ஃபேனு, ஓட்டுக்கு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய்லாம் கொடுத்த ஊரு சார் நம்ம ஊரு. மருந்து மாத்திரை கொடுக்க முடியாதானே? தலை சிறந்த டாக்டர்களை உருவாக்கி முப்பத்தி நாலு வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கிற லிஸ்ட்ல இந்தியாவுக்கு முதலிடம். ஆனா அதே சமயம் தன்னோட சொந்த மக்களுக்காக தரமான மருத்துவத்தை தர நாடுகளோட வரிசையில் இந்தியாவுக்கு நூத்தி பன்னெண்டாவது இடம். நூத்தி இருபது கோடி மக்கள் வாழ்ற இந்த நாட்டுல வெறும் நூத்தி இருபது பேருக்கு மட்டும் நல்ல மருத்துவம் கிடைக்கிறதுக்கு பேரு வளர்ச்சி கிடையாது.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.